சம்ப் ஆகட்டும், இல்லை போர்வெல் ஆகட்டும், கிழக்கு அக்னி பகுதியில் அமைக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமாகும். அப்போ கிழக்கு அக்னி பகுதியில் வந்து ஆழ்துளை கிணறு, சம்பு, போர்வெல், செப்டி டேங்க் இது போன்ற வகையில் அமைக்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய விதமான பாதிப்புகள் கொடுக்குது. அப்போ நிறைய விதமான பிரச்சனைகள், பிரிவினைகள், தேவையில்லாத வம்பு வழக்கு, கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு கேப், இடைவெளி வருவது, இது போன்ற வகையில் நமக்கு பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதே போல் கடன் சுமை வந்து அதிகரிக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அதுக்கு எதிர்மாறாக அங்கே வந்து நடக்கும். நம்ம நினைச்ச காரியம் வந்து நடக்காது, தடைப்பட்டு போகும். புகழ் பேர் வந்து கெடும். அப்போ வந்து தீ சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அந்த வீட்டில் வந்து உருவாகும். குழந்தைக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கும். பெண்களுக்கு வந்து வயிறு சார்ந்த உபாதைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் வந்து கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள், எண்ணற்ற வகையில் வந்து நோய் நொடியில் ஆட்கொண்டு விரயமாகக்கூடிய தன்மையும் உருவாகும். அந்த வீட்டில் வந்து எப்போதுமே வந்து நோய் நொடினால் பாதிக்கப்பட்டு படுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ யாருக்கெல்லாமே அந்த அந்த மாதிரி அக்னி மூலையில் வந்து யாரெல்லாமே வந்து ஆழ்துளை கிணறு, செப்டி டேங்க்கு, போர்வெல்லு இது எல்லாமே யாரெல்லாம் வைக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் வந்து அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து உடல் ரீதியான வெப்பம், அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து முறையாக அனுசரித்து ஒரு வீட்டை கட்டுவது நல்லது. நீங்கள் வந்து முறைப்படுத்தி பாருங்கள். நம்மளுடைய Jai Astro Dharmapuri சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல நல்ல தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.